யாழ்ப்பாணம் தாவடி தெற்கு கொக்குவிலை பிறப்பிடமாகவும் சுவிஸ், லுசன்பூர்க், ஸ்டெஃபன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நவரத்னம் செல்வராஜா அவர்கள் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற நவரத்னம் நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், பாலசிங்கம் தர்மபூபதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சத்யாதேவி அவர்களின் அன்பு கணவரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.